ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNpsc Group4 எக்ஸாமில் அடிப்படை உரிமைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். உங்களுக்காக 10ஆம் வகுப்பு புக்கையே இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. முதல் உரிமை சமத்துவ உரிமை. பிரிவு 14, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 15, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு 16, பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு 17, தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு 18, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். பிரிவு 19, சுதந்திர உரிமை. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு 20, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21A, தொடக்க கல்வி பெறும் உரிமை. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்கப்படுற கொஸ்டின் TNPSCயில். பிரிவு 22, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு 23, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். அடுத்து நான்காவது சமய சார்பு உரிமை. பிரிவு 25, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு 26, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 27, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்காக எதிரான சுதந்திரம். பிரிவு 28, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. அடுத்து ஐந்தாவது பிரிவு 29, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு 30, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. அடுத்த ஆறாவது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு 32, தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். கூடுதலாக உங்களுக்கு ஒரு தகவல் என்னென்னா, 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை பிரிவு 31 நீக்கப்பட்டது. இது ஏற்கனவே நம்மளுடைய TNPSC பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300Aவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து சொத்துரிமை தான், இது வந்து அடிப்படை உரிமை கிடையாது, சட்ட உரிமை. சரிங்களா? TNPSC பற்றிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.